என்னடி எப்ப சொல்லிட்டு வந்தோம், இது வரைக்கும் யாருமே நம்மள கூப்பிட வரல. ஒருவேளை வருவாங்களா, இல்ல நம்மள கூப்பிடாவே போயிடுவாங்களா?
போனா போகட்டுமேக்கா, நமக்கு நம்ம குடும்பம் தானே முக்கியம். அடுத்தவங்க எப்படி போனா நமக்கு என்னன்னு நீ தானக்கா சொன்ன. நாம தான் இப்ப திருந்திட்டோம்னு சொன்னலக்கா, அதெல்லாம் அவங்க போட்டுமே.
அப்படி இல்லடி, நமக்கு நம்ம குடும்பம் தான் முக்கியம். இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போறாங்கல்ல, அங்க என்ன நடக்கும் ஏது நடக்கும், ஏதாவது பிரச்சனை பெருசாகி எடா கூடமா ஏதாவது ஆயிடுமோன்னுட்டு கொஞ்சம் லைட்டா பயமா இருக்குடி. அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல.
சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, இதோ வந்துட்டாங்கக்கா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சீக்கிரம் டீ குடிச்சிட்டு வாக்கா, போவோம். வெளியில வேற ஆன்ட்டி உட்காந்துட்டு இருக்குது. இப்ப போனாதான்க்கா நம்ம நினைச்சபடி நடக்கும். வா. என்னடி எல்லாரும் கூட்டம் கூட்டமா வந்துக்கிறீங்க? ஏதாவது பஞ்சாயத்தா என்ன? இங்க பாருங்கடி, எவ என்ன பண்ணியிருந்தாலும் என்கிட்ட எந்த பஞ்சாயத்துக்கும் வரக்கூடாது. எனக்கும் இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. இல்லக்கா, பஞ்சாயத்தெல்லாம் ஒண்ணு இல்ல. நீ ஏன் அதுக்குள்ள அவசரப்படுற? இவ கேத்தரீனா இல்ல? இவ எப்ப வந்தா? எங்க இருந்தா இவ்வளவு நாளு? இவ எங்க இருந்தா என்ன ஆனான்னு ஒண்ணும் தெரியலக்கா. வாயை திறக்க மாட்றா. ஆனா வந்துட்டா. வந்தவள நாம அங்கேயே வச்சு இருக்க கூடாதுல்லக்கா. அதான் போயிட்டு அம்மா கிட்ட அவளை ஒப்படைச்சிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கிறேன்க்கா. ஏண்டி அப்படி என்ன உனக்கு அதிக பிரசங்கித்தானா? ஏன் வீட்டை விட்டு போன? நீ தான் போன. உன்னால பாரு உன் அண்ணி வாழ்க்கை என்ன ஆகி கிடக்குதுன்னு. நீ தான் இப்ப அதை சரி பண்ணி கொடுக்கணும். போங்கடி, முதல்ல அவளை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல விடுங்க. பாவம் அவங்க அம்மா என்ன பாடுபடுறாங்களோ, கூட்டிட்டு போங்கடி. அங்கதாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே கூட அந்த சின்ன பொண்ணு நந்தினி வந்தாலும்னா கூட்டுக்கிட்டு போலான்னு வந்தோம். இருக்கிற அளவுல இல்லையான்னு தெரியல.
ஏய் நந்தினி,
சொல்லுக்கா.
ஏய் நான் போயிட்டு துணியெல்லாம் மேல போய் காய வச்சுட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ற, வீடு வாசலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடி, நல்லா மாப்பு போட்டு சுத்தமா தொடச்சு வை. என்ன?
ஏங்கா, நேத்து தானே விநாயகர் சதுர்த்தின்னு வீடெல்லாம் சுத்தம் பண்ண சொன்னேன். எல்லாத்தையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சுத்தம் பண்ணோம். வீடெல்லாம் நல்லா சுத்தமா தானே இருக்கு. அப்புறம் என்ன இன்னைக்கு மறுபடியும்?
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதடி, இது புரட்டாசி மாசம், தினமும் துடைக்கணும், தினமும் கழுவணும். அப்பதான்டி மகாலட்சுமி உள்ள வரும்.
ஏங்கா, புரட்டாசி மாசத்துல மகாலட்சுமி உள்ள வரும், பெருமாள் தானே உள்ள வரணும்.
ஏய் அப்படியெல்லாம் சொல்லாதடி, பெருமாளே மகாலட்சுமி எல்லாரும் சொந்தக்காரங்க தான், அண்ணன் தங்கச்சி உறவு தாண்டி, யார் வந்தாலும் பரவாயில்ல, நீ செய் சொல்றதை செய்யி.
ஏய் முடியலடி, முடியல. நாங்க இங்க நிக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியுதா தெரியலையா?
ஆ, என்ன எல்லாரும் கூட்டமா வந்துக்கிறீங்க? ஏ கேத்தரினா, நீயா? நீ எப்படி எப்படி? ஐயோ, என்ன நடக்குதுங்க?
ஏய் சாவித்திரி, சரோஜா தேவி அவங்களையே மிஞ்சிடுவீங்கடி நீங்க. நாங்க வந்து இவ்வளவு நேரமா இங்க நிக்கிறதும் கேத்தரீனா வந்து இங்க சேர்ந்ததும் உங்களுக்கு தெரியவே தெரியாதே.
அடிச்சே தெரியாதுடி. நாங்க என்ன முன்ன மாதிரி ஊரு சுத்திக்கிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம அப்படி இப்படி தெரியுறோம். நாங்க இப்ப திருந்திட்டோம்டி. நாங்க இப்ப குடும்ப குத்து விளக்க மாறிட்டோம். எங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஏ கேத்தரினா, நீ எப்படி திரும்ப வந்த?
அதானே எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனா ஒண்ணு, கேத்துவ பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிடி சின்ன பொண்ணு, அப்படியே இதே சந்தோஷத்தோட வா, இந்த கேத்தரீனாவை கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கையில ஒப்படைச்சிட்டு வந்துருவோம். வாடி.
நல்ல முடிவுடி. இவளால யார் யாரு என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சோம். போங்க போங்க, சீக்கிரமா கூட்டுக்கிட்டு போயிட்டு அவள அவ வீட்டுல விட்டுட்டு வாங்க. ஆனா எங்களால வர முடியாதுடி.
ஏமா ஏன்னா வர முடியாது சின்ன பொண்ணு சொல்லிட்டாங்க. விட்டுடுங்களே, நாங்க தான் இப்ப பொறுப்பான குடும்ப பொம்பளைகளா மாறிட்டோம்ல. எங்களுக்கு எதுக்கு அடுத்த வீட்டு பிரச்சனை? எங்க வீட்ல 1008 பிரச்சனை இருக்குது. நாங்க வரல, நீங்க போயிட்டு வாங்க. அது எப்படி சின்ன பொண்ணு, எல்லா பிரச்சனையும் முன்ன இருந்தது நீ. இப்போ ஒரு பிரச்சனை முடிவுக்குன்னு வரும்போது நீ கூட இருக்கணும்ல. அதானே, எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சு வச்சது அவதான். ஓடி போனவ ஓடி போனதோட இருந்திருந்தா இன்னைக்கு நான் என் புருஷனை விட்டு பிரிஞ்சு இருந்திருக்க மாட்டேன். ஆரம்பிச்சு வச்சுட்டு இப்ப வர மாட்டேனா எப்படி?
வரமாட்டேன்னா வரமாட்டேன், விடுங்க. அவ ஓடி போனானா அதான் திரும்ப வந்துட்டால. கூட்டுக்கிட்டு போய் யார் போய் விட்டா என்ன? ஏன் அவளே கூட போய்க்கலாம். அவளுக்கு என்ன அவங்க வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாதா என்ன? அனுப்பி வைங்க.
ஏய் ரொம்ப பண்ணாதடி. இப்ப போறது கேத்தரீனாவ உங்க அம்மா கூட போய் சேர்த்து வைக்கிறதுக்கு மட்டும் இல்ல. தா நிக்கிறாளே ரீட்டா, உனக்கு தான் அவள ரொம்ப பிடிக்கும்ல. கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தங்கச்சி மாதிரின்னு சொல்லுவல்ல, அவளையும் அவ புருஷனோட சேர்த்து வைக்கணும். அதுக்கு தாண்டி வா.
இல்ல இல்ல இல்ல, யாரு என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன். யாரு எப்படி போனாலும் எதை பத்தி எனக்கு கவலை இல்ல. எங்களை விட்டுடுங்க. நாங்க நிம்மதியா குடும்பம் பண்றோம். எங்களை விட்டுட்டு போங்க.
ஐயோ ரொம்ப தான் பண்றா இவ. கெஞ்சினாக்கா ஒரே மிஞ்சரா. இவகிட்ட எதுக்கு இனிமே கெஞ்சிக்கிட்டே? விட்டு கிடச்சிட்டு வாங்க, நாமளே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வருவோம். இதெல்லாம் சரியில்லை சிவகாமி அக்கா. ஒரு பொண்ணு அவ புருஷனோட சேர்த்து வைக்க கூட்டாக்கா வர மாட்டாளவ. நாம என்ன அவங்க வீட்டுல உட்காந்துட்டு விருந்து சாப்பிட்டுட்டு அங்கே தங்கி இருந்துட்டு வர போறோம். போறோம் விட போறோம், திரும்ப உடனே வந்துகிட்டே இருக்க போறோம். வந்தா என்ன குறைஞ்சு போயிடுவாளுவளா? ஏய் வாங்கடி போவோம், ரொம்ப தான் பண்றாளுவ. ஏய் நில்லுங்க.
அது என்ன, ஒரு பொண்ணு அவ புருஷனோட சேர்த்து வைக்க தானே கூப்பிடுறாங்க. போனா என்னவா, கால்ல என்ன புண்ணா வந்துரும்? நல்லா கேளுக்கா. கையில என்ன குஷ்டமா வந்துரும், வாயில என்ன கஷ்டமா வந்துரும். வானா வர வேண்டானே. இந்த வீட்ல இருக்கிற மகாராணி இவளுக்கு மத்தது எல்லாம் முடியும். ஒரு நல்லது செய்யணும்னா முடியாது பழக்குது. சிவகாமி அக்கா, அப்போ அவளோட கூட்டுக்கிட்டு போலாமாக்கா? போகணும்னு மனசு இருந்தா போகணும்ல, மனசு இல்ல பழக்குது, அதான் குத்துக்கலாட்ட நிக்கிறாங்க. ஏய் சின்ன பொண்ணு வாடி, அதான் உன் மாமியாரே போன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் என்ன யோசனை பண்ணிக்கிட்டு வாங்கடி.
இங்க பாரு மாதிரி குழந்தக்கா, கலா மாலா எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நானா ஒண்ணும் போல, இந்த வீட்டு பெரியவங்க சொல்றாங்களோன்னு சொல்லிட்டு தான் நாங்க போறோம். அப்புறம் போய் வந்ததுக்கு அப்புறம் எங்ககிட்ட தேவையில்லாம எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. ஆமா.
அதெல்லாம் சிவகாமி அக்கா ஒரு பிரச்சனையும் பண்ணாதீ, நீங்க வாங்க, நாங்க சொல்லிட்டு தானே கூட்டிட்டு போறோம்.
சரி நந்தினி, நாம போறோமா, அவ்வளவு அவங்க வீட்டுல ஒப்படைக்கிறோமா, வந்துகிட்டே இருக்கிறோமான்னு இருக்கணும். தேவையில்லாத நேரத்துல அங்க வீணாக்க கூடாது. என்ன, நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல இங்க.
ஆண்டி, நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல விழும்னு நினைக்கிறேன். நாங்க போயிட்டு வந்துடுறோம் ஆண்டி. போறவளவு அவள துணியை தூக்கி காய வச்சுட்டு போவேன் தானே, அது என்ன என் காலடியில வச்சுட்டு போறளவு, நான் என்ன இதை காய வைக்கணுமாமா? அத்தை மாமியே போய் வரவா, அத்தான் அம்மாவே போய் வரவா. போறவ எங்கேயாவது போய் தொலைவேன் தானே, போற நேரத்துல எதுக்கு இங்க வந்து ஒப்பாரி வச்சுனுக்குறா? யாரு இவள கேட்டது இந்த பாட்டெல்லாம்? நீ கேட்டாலும் கேட்டலனாலும் நான் பாடுவேன் மாமி. என் வீடு என் வாயி, நான் பாடுவேன். உனக்கு என்ன மாமி? பாடு பாடு, எங்கேயாவது பாடி தொலை, எனக்கு என்ன? உன்னை பார்த்த உடனே ரெண்டு பஞ்சத்தை கீட்டு வந்து பக்கத்துல தான் வச்சுனுக்கிறேன். நான் வேணா காதுக்குள்ள வச்சு அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நீ பாடுனா எனக்கு என்ன, நீ கத்துனா எனக்கு என்ன? என்ன பார்த்த உடனே பஞ்சத்தை கீழே வந்து பக்கத்துல வச்சுக்கினியா மாமி? ஐயோ சாமி, எல்லாரும் எங்க கூட்டமா போறீங்களே, போடியம்மா போ. கூட்டமா போய் ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்க போற மாமி. பொண்ணு அம்மா கூடயும் பொண்டாட்டிய புருஷன் கூடயும் சேர்த்து வைக்க போற மாமி. நீ போய் ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்க போறியா? ஐயோ, பெரிய அதிசயம் தாண்டி இது. நீ குடும்பத்தை பிரிச்சு வச்சுதானே பழக்கம், சேர்த்து வைக்கிறது இது என்ன புது பழக்கம்? இனிமே எல்லாமே புதுசுதான் மாமி. இப்ப நான் புது முனியம்மா, புது பணக்காரி, புதுசா வீடெல்லாம் கட்டுற மாமி. தெரியுமா என்ன உனக்கு? தெரியும் தெரியும். அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? கொஞ்ச நாள் தான் மாமி, வீடு கட்டி முடிச்ச முத வேலையா என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு போய் என் கூடவே வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் என் புருஷன் தானா ஓடி வருவாரு. நீ மட்டும் இங்க ஒத்தையில கடந்து அல்லாட போற மாமி, அல்லாட போற தள்ளாத வயசுல. சரி சரி, நான் கிளம்பட்டுமா? அத்தை மாமியே போய் வரவா, அத்தான் அம்மாவே போய் வரவா.
மா, நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா. நம்ம கேத்த இன்னும் 2-3 நாள்ல கிடைச்சிருவாமா. எனக்கு நம்பிக்கை இருக்குது. முன்ன விட கேஸ் இப்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுமா. எல்லா இடத்தையும் அவளை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டேஷன்லயும் நான் சொல்லி வச்சிட்டமா. அது மட்டும் இல்ல, நீ வேணா பாரேன், அவ சீக்கிரமா கிடைச்சிருவாமா, நம்புமா.
என்னத்தப்பா இனிமே நம்புறது உன்னை? நீயும் 3 மாசமா இதேதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற. போனவ போனவதான், இன்னும் திரும்பி வரல. அவ இருக்கிறாளா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலப்பா.
ஐயோ என்னம்மா நீ, நான் என்ன அவளை தேடாதவா இருக்கிறேன்? நான் மட்டுமா? எல்லா ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களும் தேடிக்கிட்டு தானம்மா இருக்கிறாங்க. அவ கிடைச்சிருவாமா. நீ ஏமா அதுக்காக சாப்பிடாம உன்னை இப்படி வருத்திக்கிற?
வருத்திக்காம என்ன வேற என்னப்பா பண்ண சொல்ற? நீ சொல்றதெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு கிடைச்சிருவா, நாளைக்கு கிடைச்சிருவான்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனா அவ எங்க இருக்கிறாளோ, என்ன பண்றாளோ, எப்படி கஷ்டப்படுறாளோ தெரியலப்பா. நீங்களா? தனுஷ், கொஞ்சம் திரும்பி பாருப்பா. நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு?
நீங்களா? நீங்க ஏன் இப்ப இங்க வந்தீங்க?
எதுக்கு வந்திருப்பாங்க? திரும்ப எவளாவது ஒருத்தி வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்து உங்க பொண்ணு கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ஆட்டைய போட்டுக்கிட்டு போலான்னு வந்திருப்பாங்க. இவங்களெல்லாம் அன்னைக்கே நம்ம சும்மா விட்டு இருக்க கூடாது. போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்திருக்கணும். நீதான் போனா போட்டுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்து விட்ட.
இங்க பாருங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் இங்க விடாதீங்க. நாங்க ஒண்ணு இங்க டிராமா போடவோ வேஷம் போடவோ வரல.
டிராமா போட வேஷம் போட வரலனா வேற எதுக்கு வந்துக்கிறீங்க? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. அந்த ரீட்டாவை இங்க என்ன இந்த வீட்ல சேர்த்து வைக்கலான்னு வந்துக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது. போனவ போனவதான். என் பொண்ணு இந்த வீட்டுக்கு திரும்ப வராம இந்த ரீட்டாவும் இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. கூட்டிக்கிட்டு போங்க வெளியில. போதும் போதும், நிறுத்துங்கம்மா. உங்க பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போனதுக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பலிகடாகணுமா என்ன? நாங்க ஒண்ணும் ரீட்டாவை உங்க பையன் கூட சேர்த்து வைக்கவோ இல்ல ரீட்டாவுக்கு வாழ்க்கை கொடுங்க வாழ்க்கை கொடுங்க வாழ்க்கை கொடுங்கன்ட்டு பிச்சை கேட்கவோ வரல.
ஆமாங்க, உங்களுக்கு தான் மனசாட்சி இல்லைன்னா உங்க பையனுக்கும் மனசாட்சி செத்து போச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு வீட்டை ரீட்டாவை கொடுத்ததை நினைச்சு நாங்க தாங்க வெக்கப்படணும்.
நீங்க வெக்கப்படுங்க இல்ல துக்கப்படுங்க, இப்ப அவளை கூட்டிக்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
மா கொஞ்சம் இருமா, அவங்க ஏதோ சொல்ல வராங்க. முன்னாடி இருந்த பதட்டம் இப்ப இல்லம்மா, அவங்க கிட்ட தெளிவா இருக்கிறாங்க. கொஞ்சம் என்ன ஏதுன்னு கேட்போம், பொறுமா. சொல்லுங்கக்கா, என்ன விஷயமா அங்க வந்துக்கிறீங்க இப்போ?
உங்ககிட்ட சொல்றதுக்கெல்லாம் எங்க கிட்ட ஒண்ணு இல்ல. இப்ப நாங்க நீங்க தொலைச்ச, நாங்க கண்டுபிடிச்ச உங்க தங்கச்சிய கூட்டுக்கிட்டு வந்திருக்கிறோம். ஏய் ஏய் கேத்தரினா,
கேத்து, நீயா? மா கேத்துமா, நம்ம கேத்து திரும்ப வந்துட்டோமா?
நம்ம கேத்து வெளியில அடிக்குது நல்ல காத்து. இப்ப மட்டும் சிரிப்ப பாரு.
இங்க பாருங்க, உங்க அழுகாச்சி உங்க கொஞ்சலெல்லாம் நாங்க போனதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க. தப்பே பண்ணாம எங்க மேல பழிய தூக்கி போட்டீங்க. போட்ட பழிக்கு பரிகாரமா தோ உங்க பொண்ணை கொண்டாந்து உங்ககிட்ட சேர்த்துட்டோம். இனிமே உங்களுடைய உறவும் வேணாம், உங்களுடைய எந்த பழக்க வழக்கமும் எங்களுக்கு வேணாம். நாங்க கிளம்புறோம்.
ரீட்டா,
சின்ன பொண்ணக்கா, முனிமா, நம்ம எல்லாரும் போலாமா? நம்ம வந்த வேலை முடிஞ்சிடுச்சுல்ல. இதுக்கப்புறம் இந்த வீட்ல நமக்கு என்ன வேலை? வாங்க நம்ம போவோம்.
ரீட்டா நில்லு ரீட்டா, ரீட்டா போகாத, ரீட்டா போகாத, சொல்றது கேளு ரீட்டா.